யாருக்கெல்லாம் காவேரியை ரொம்பவே பிடிக்கும், காவேரியும் விஜயும் சீக்கிரமே ஒன்று சேரணும், சேர்ந்து ரொம்பவே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.
என்னப்பா எங்கள் விஜயை எங்கே தான் ஒளிச்சு வச்சீங்க, ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விகா ஃபேன்ஸ் வந்து ஒரு மாதிரி அப்செட்டில் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா ப்ரொமோலையுமே வந்து விஜய் வரலை, அதே மாதிரி ஃப்ரைடே எபிசோட்லேயுமே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்தளவுக்கு காட்டலை. சீக்கிரமே நம்ம விஜய் வந்து என்ட்ரி கொடுக்கணும்ப்பா, வெண்ணிலாவோட பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இன்றைக்கான ப்ரொமோ என்னங்க சொல்ல, காவேரியை பார்க்க பார்க்க நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ண, எவ்வளோ நாள் தான் இந்த ரகசியத்தை வந்து காவேரி பொ பாதுகாக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் ரொம்ப நாள்லாம் இது நீடிக்காது, சீக்கிரமே இந்த விஷயம் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் மறைக்கக்கூடிய ஒன்று கிடையாது, வயிறு காட்டி கொடுத்துரும்ல, அதனால் வந்து சீக்கிரமே வந்து வெளியே வந்துடும். ரொம்பவே அந்த சீனுக்காக தான் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியும் போது பார்த்திங்கன்னா இங்கே காவேரி ஃபேமிலியை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் அவங்களுக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்கும். ஆனால் விஜய்க்கு இங்கே தாத்தா பாட்டிக்கெலாம் அவ்வளோதான், செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நம்ம கங்காவை பற்றி தாங்க போயிட்டுருக்கு. ப்ரொமோவும் பார்த்திங்கன்னா அந்த அதுக்கான ஒரு ரிலேட்டிவாக தான் வந்துச்சு. நம்ம கங்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால எல்லாருமே அவ்வளோ பாசமாக அவ்வளோ அக்கறையாக வந்து பார்த்துக்கிறாங்க. இதில் வந்து நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஏக்கம் இருக்குது, அக்கா வந்தளவு நல்லா பார்த்துக்கிறாங்களே, நம்மளும் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க மனசுக்குள்ளேயே கொஞ்சம் ஃபீல் பண்ணுற மாதிரி தான் வந்து காட்டினாங்க. விஷயம் தெரிஞ்சதும் பார்த்திங்கன்னா சாந்தியம்மா ஓடோடி வந்துட்டாங்க போல் மருமகளை பார்க்குறதுக்காக. எப்போதுமே எரிஞ்சு எரிஞ்சு கங்கா கிட்டே விழுவாங்க. இப்போது அப்படியே அவங்களுமே பார்த்திங்கன்னா பாச மலையை கொட்டுறாங்க. கங்கா இப்போல்லாம் இதுக்கப்புறம் நீ வந்து ரொம்பவே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்பவே அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவும் சரி சரின்னு சொல்லிட்டு தலையாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்காக்காக வந்து பாலில் குங்குமப்பூலாம் போட்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. அதான் வாங்கிட்டு வந்தியே சாரதா, அந்த குங்குமப்பூவை பாலில் போட்டு கொடு, அப்போ தான் வந்து குழந்த நல்லா சக்கச்செவேன்னு பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குங்குமப்பூவெல்லாம் வந்து டம்ளரில் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் ஒரு டம்ளரில் வந்து போட்டுறாங்க. இதை நோட் பண்ணிடுறாங்க சாந்தியமாக இருந்துக்கிட்டே, எதுக்கு ஒரு டம்ளரில் போடாமல் ரெண்டு டம்ளர்லேயும் குங்குமப்பூ போடுற, என்ன உனக்கும் குழந்த ஆசை வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக க்யூட்டாக நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெக்கம் வெக்கப்பட்டுக்கிட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி தலையாட்டுறாங்க. உடனே சாந்தியம்மா இருந்துக்கிட்டு போ போய் உன் புருஷனோட வாழு, அப்போ அப்போ தான் வந்து குழந்த பிறக்கும், சும்மா நீ உன் புருஷன் ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம் இருந்தால் குழந்த தன்னால் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிடுறாங்க. இதனால் காவேரி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தண்ணி எடுக்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. காவேரி தன் கண் முன்னாடி இப்படி உண்மை வந்து நம்ம நிவினுக்கு தெரியும். அதனால காவேரி படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்க நான் பார்க்க நிவினுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி வருத்தமாக தான் இருக்குது. தண்ணி குடம் எடுத்துகிட்டு போகுமே பார்த்திங்கன்னா காவேரி பின்னாடியே நிவின் போயிட்டு பேசுகிறாங்க. என்ன காவேரி, நீயும் தானே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற, நீயும் இந்த மாதிரி டைமில் வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கணும் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இருக்கணும் தான், நான் பார்த்துக்கிறேன், என் பிள்ளை வந்து எதுனாலும் வந்து தாங்குவான், அவன் சந்தோஷமாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிவின் எதுவுமே பேசாமல் சரி பார்த்துக்கோ, பத்திரமா இரு, இந்த டைமில் வந்து நீ தான் வந்து உன்னை பார்த்துக்கணும், ஏன்னா மற்றவங்களுக்கு நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிவின் இருந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் யமுனா இருந்துட்டு செம்ம கடுப்பாகி தான் நிற்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் நிவின் போயிட்டு அக்கா கிட்ட தனியாக தனியாக போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாரு, அப்படி என்ன தான் பேசுகிறாரு, மறுபடியும் மறுபடியுமே இவங்களுக்குள்ள காதல் மலர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தப்பான எண்ணத்தில் கண்ணோட்டத்தில் பார்த்துட்ருக்குறாங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாந்தி இப்படி பேசிடவுமே நம்ம காவேரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடுறாங்க. இங்கே எப்போதும் போல் தன்னோட குழந்தைகிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கையில் க வயிற்றுல கை வச்சுட்டு, இங்கே பாரு செல்லம், எல்லா பேரும் பெரியம்மாவை தானே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, ரொம்பவே அக்கறையாக பாசமாக பார்த்துக்கிறாங்க, அம்மாவை பார்த்துக்க மாட்றாங்கன்னு சொல்லிட்டு நீ எதுவும் தப்பாக நினச்சிடாத, அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், அவர் நம்மளை அவ்வளோ நல்லா பார்த்துக்குவாரு, அது மட்டும் இல்லாமல் குங்குமப்பூ என்ன கிலோ கணக்கில் வாங்கி தருவார், நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லம், இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம அப்பா கூட போயிடலாம், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு குழந்த கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ப்ரெக்னென்சி டைம்னாலே பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே எல்லா பெண்களுக்குமே வந்து குழந்த அந்த வெளியே வெளியே வர்றதுக்கு முன்னாடியே அந்த வயிற்றுல இருக்கும்போதே வந்து நம்ம பேசுவோம். அது நிறைய பேர்த்துக்கு நடந்து நிறைய பேர் அப்படி தான். எவ்வளோ தான் ஒரு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ தான் நம்மளுக்கு அந்த டைமில் வந்து ஒரு மன கஷ்டம் இருந்தாலுமே நம்ம குழந்தைகிட்ட பேசும்போது அது ஒரு மாதிரி நமக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இப்போது காவேரி கஷ்டத்தில் இருக்கும்போது கூட பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அவங்க குழந்தைகிட்ட அவங்க பேசும்போது அவங்களுக்கு ஒரு மாதிரி ரிலாக்ஸாக இருக்குது, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. போச்சு ப்ரொமோ எப்படி சொல்ல, பரவாயில்ல, ரொம்பவும் கஷ்டம் கஷ்டப்படுத்தாமல் நம்ம காவேரியே. ஆனால் அவங்க வந்து எப்படி சொல்ல, அந்தளவுக்கு எதையுமே வந்து கஷ்டமாக எடுத்துக்கலன்னே சொல்லலாம். கொஞ்சம் ஏக்கப்படுறாங்க அவ்வளோதான். மற்றபடி ஏன்னா அவங்க வீட்டாளுங்க மேலே எந்த தப்புமே சொல்ல முடியாது. இப்போது காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அவங்க காவேரியை கண்டுக்காமல் இருக்கிறது வேறு, அவங்கள விஷயமே தெரியாதுல்ல, தெரியாதனால தானே அவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்க. அதனால நம்ம வந்து தப்பு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம யோசித்தோம், இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க டாக்டரு. ஆனால் நம்ம காவேரியை பொறுத்தளவு அந்த அளவு எதுவுமே சொல்லலை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அதனால தான் ரொம்ப சேஃபாக வந்து நம்ம கங்கா தான் இருக்கணும். ஏன்னா அவங்க தானே வீக்காக இருக்கிறாங்க, வீக்காக இருந்தாலே வந்து பேபிக்கு எதுனாலும் ஆகிடும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம காவேரியை பொறுத்தளவு அவங்க வந்து பார்த்திங்கன்னா மனசாலையும் ஸ்ட்ராங்கு, அதே மாதிரி உடம்புலையும் ஸ்ட்ராங்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். காவேரியை எப்படி கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிவின் இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ணுறாரு. நிவின் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன காவேரி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீ அதை யோசித்து எதுவுமே கவலைப்படாத, இந்த மாதிரி டைமில் வந்து நீ ஃபீல் பண்ணக்கூடாது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தான் வயிற்றுல இருக்கிற குழந்தையுமே வந்து நல்லா ஹாப்பியாக இருக்குமா, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ஆ நான் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறேன், எனக்கு இந்த விஷயம்லாம் பெருசே கிடையாது, என் என் செல்லக்குட்டியும் வயிற்றுல நல்லாவே ஹாப்பியாக இருக்கும், இன்னும் என்ன இன்னும் கொஞ்ச நாள் தானே, சீக்கிரமே வந்து எல்லாருக்குமே இந்த உண்மை தெரிய தான் போகுது. ஆனால் இது தெரிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் தெரியலை. ஆனால் விஜய்க்கு இது ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான், அவர் வானத்துக்கு பூமிக்கு குதிப்பார். ஆனால் அம்மாலாம் என்ன கோவப்படுவாங்களா, இதை எப்படி ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது நிவின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நீ இதை பற்றிலாம் யோசிக்காத, கண்டிப்பாக பாரு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு விஷயந்தான், எவ்வளோ கோவத்தில் இருந்தாலுமே தனக்கு தன் வீட்டுக்கு குழந்த வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அவ்வளோதான், கையிலவே பிடிக்க முடியாது. பாரு இப்போ கங்கா விஷயத்தில் எப்படிலாம் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க அத்தை, அதே மாதிரி தான் உன் விஷயத்துலையுமே ப ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. எவ்வளோ கோவம் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அது காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நிவின் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவின் சொன்னதுக்கப்புறம் காவேரியும் கொஞ்சம் சமாதானம் ஆன மாதிரி பார்த்தீங்கன்னா சரி நானும் அந்த நாளுக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே நம்ம காவேரி தான் வந்து செய்கிற மாதிரி இருக்குது, ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் செய்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே தாங்கு தாங்குன்னு கங்கா ஒரு பக்கம் தாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மேலே கொஞ்சம் சிடு சிடுன்னு கொஞ்சம் அவங்க வேலையெல்லாம் மெதுவாக சொல் செய்கிறாங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு செய்ய முடியாதுல்ல, அவங்களும் பார்த்து பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தானே செய்யணும், அவங்க வயிற்றுல குழந்த இருக்குல்ல, அதை நினச்சிக்கிட்டு அவங்க கொஞ்சம் பொறுமையாக தான் செய்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி சாந்தியம்மா சாரதம்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. நீ என்ன இப்படி அம்மா மாதிரி ஊந்துட்டு இருக்கிற, எந்த வேலையும் சீக்கிரமே செய்ய மாட்டியா, இங்கே பாரு கங்காவுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் ஆச்சு, சீக்கிரம் சாப்பாடு சமைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் வந்து காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, ஏன் இப்படி நம்மக்கிட்ட நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கங்காவுக்குமே சங்கட்டமாக இருக்குது, எதுக்காக காவேரி கிட்ட இந்த மாதிரிலாம் மூஞ்சி காமிக்கிறாங்க, இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுமே ஒரு மாதிரி காவேரி நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரி இந்த மாதிரிலாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நீ வீடுக்கு அமைதியாகவே இருக்க முடியலை, கோவம் தான் வருது, காவேரியோட நிலமை தெரியாமல் இப்படிலாம் வீட்டில் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி சாப்பிடாம கூட பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுறாங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு.
பாவம் இந்த மாதிரி டைமில் காவேரி வந்து இதெல்லாம் யோசிச்சுட்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது, நம்ம போயிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுமே கிளம்பி போகிறாங்க. இங்கே யமுனா அதை பார்த்துட்டு செம்ம கடுப்பாகி நிற்கிறாங்க. இதை சாரதாமாவுமே பார்க்குறாங்க. ஏன் இந்த தம்பி எப்போ பார்த்தாலும் போயிட்டு காவேரி கிட்டேயே போயிட்டு பேசுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே ஒரு மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. யமுனா வேற இதனால தப்பாக எடுத்துக்குவா, நம்ம போயிட்டு தம்பியை சாப்பிட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் காவேரி நீ எதுக்காக இன்னுமே இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் கூட இந்த விஷயத்த மறைச்சி வச்சிருக்கிற? எல்லா பேரும் கங்கா வயிற்றுல இருக்கிற குழந்தை தான் வீட்டோட முதல் வாரிசுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை அதுதான், அது இல்லை தானே, ஓ வயிற்றுல இருக்குல்ல அதானே இந்த குடும்பத்தோட முதல் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிவின் இருந்து கூட சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா சாரதம் அப்படியே ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்படியே ஆனந்த கண்ணீர் வர்றாங்க. இங்கே இவங்க பேசுனதை கேட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி பக்கத்தில் வராங்க. அதுக்கு முன்னாடி காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன பண்ண, நான் சொல்ல முடியாத நிலைமையில தான் இருக்கிறேன், என் நிலைமை இப்படி ஆயிடுச்சே, நான் மற்றவங்கள சொல்லி குத்தமே இல்லை, எல்லா தப்புமே என் மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு ஒரு மாதிரி அழுதுட்டு இருந்தாங்க. உடனே நம்ம சாரதம்மா விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட பக்கத்தில் வந்து காவேரி என்னடி சொல்கிற, நீ உண்டா இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன பதில் சொல்லனே தெரியாமல் ஊன்னு சொல்லிட்டு தலையாடுறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு ஆமாங்க அத்தை, நீங்கள் கேட்டுறீங்களா நாங்கள் பேசினதை? ஆமாம் உண்மைதான், காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா, உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இதை மறைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமா ஃபீல் பண்ணுறாங்க. சாரிம்மா காவேரி, இதை தெரியாமல் உன்னை நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டோம்ல, இது எவ்வளோ பெரிய விஷயம், நீ எதுக்குடி மனசுலேயே மறைச்சி வச்சுக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிற, அம்மாட்ட சொன்னால் அம்மா சந்தோஷம் தானே பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. காவேரியை ஹக் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நீ வந்து கவலையே படக்கூடாது காவேரி, இந்த மாதிரி டைமில் நீ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும், நீ எவ்வளோ ஏங்கியிருப்ப, அக்காவை நாங்கள் பா நல்லா பார்த்துக்குறோம், நமக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்ப தானே, இனிமேல் வந்து அம்மா உனக்கு அந்த குறையவே வைக்க மாட்டேன், நீயும் நல்லா ஹாப்பியாக இருக்கணும், நம்ம வீட்டில் ரெண்டு வாரிசு வரப்போகுது, எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க இதை கேட்டு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் அப்கமிங் எபிசோடில் நடக்க போகுது. சாரதாம்மா விஷயம் தெரிஞ்சு கண்டிப்பாக காவேரியே நல்லா சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.